பவுடர் பூசினீங்கள் வழியா பூசை இல்லைன்னு எனக்கு இன்னும் அம்மம்மா அந்த கனடா பவுடர் பூசினா போறான்னு இப்படி ஒரு வெள்ளை பொல்லடை காலை வெள்ளனை வந்துட்டு நல்ல ஒரு சத்தான சாப்பாடு தான் வந்துட்டு அம்மா செய்ய பார்த்து செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க சாப்பாடு. அப்பதான் பிள்ளைகள் வந்து சொல்லு கட்டுனா இருக்குங்களே. அது எழுத்தாத்தோணும் சரி எழுப்ப அப்படி இல்லைங்க.
ஆமா.
வந்துட்டு அம்மா அந்த சமையல் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன?
ஆனா நாங்கள் மில்லில கொடுத்து பிரிக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம்.
ம் அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம்.
நம்பிக்கையா?
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழக்கம் போல் வந்துட்டு எங்கே விட்டு முத்தத்தில் நிற்கிறோம். நம்ம இன்னைக்கு வந்து முத்தத்தில் நிற்கிறோம். பவுடர் பூசினீங்கள் வழியா பூசை இல்லைன்னு மூக்க பூசுங்க. மூக்கில் நடக்குது. மூக்கில் மூக்கில் எங்கே நடக்க போகிறேன் சட்டி விடு. ஆ ராய் அம்மா வந்துட்டு பாருங்க, காலை வரனா குளிச்சு போட்டு வீடியோ எடுக்க போறோம்னு சொல்ல வந்து நிற்கிறோம். அதே மாதிரி தான் வந்துட்டு எல்லாருமே குளிச்சு போட்டு நிற்கிறோம். அம்மா மட்டும் முகம் கழிச்சு நிற்கிறாங்க. என்ன
ஓ, நான் மட்டும்
குளிச்சவா?
குளிச்சு வரேன்.
உங்களை நான் மட்டும் குளிச்சேன்.
ஆ இன்றைக்கு வந்துட்டு காலம்பு தானே, காலம்பு நேரம் வந்து சரியா ஏழரை ஆகுது. அப்பயே நாங்கள் இந்த கதைச்சு கொண்டு இருக்க மாட்டோம். நமக்கு வந்து நானுமே வந்து இன்றைக்கு வேலை கிளம்பிட்டேன்னு சொல்லலாமே அம்மா.
ஆ
ஓ ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைய தினம் வந்துட்டு அம்மா ஏதோ சொன்னவங்க என்னண்டா காலம்மா சாப்பாட்டாடா ஒன்று செய்ய போறேன், அதை வேணுமாண்டா நீ வீடியோ எடுத்து போடுறா, பார்க்குறவங்களுமே வந்துட்டு காலம் மேலே வேணுமானா செஞ்சு பார்க்கணும்னு. என்னம்மா என்ன சாப்பாடு
ம் அதுதான் வந்துட்டு உள்ள பார்ப்போம்.
ஆ உள்ள வச்சு தான் நம்ம வந்துட்டு செய்ய போறோம். அம்மாக்கு தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே வந்துட்டு எங்கள் சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நமக்கு வந்துட்டு அம்மா வந்து கொஞ்சம் பள்ளியாக வந்துட்டு என்னென்னா அம்மா அந்த ஃப்ரெஷன் பை க்ரீம் பூசுறபடியாக கொஞ்சம் பள்ளியாக கிடக்கு.
இதோட
இன்னும் கொஞ்சம் பொய் சொல்லக்கூடாது.
மதுக்காரங்க.
அந்த
இப்ப கிரீம் இல்லாதான்
ஆ ஓ காலையில்
ஏன் முகத்தை கிட்ட பார்த்தாரு நான் வீடியோவில் காட்டுறேன் இன்னும் வெள்ளையாக கிடக்குன்னு பாருங்க.
அது குளிச்சேன் நான் சக்கரை போட்டு.
சக்கார போட்டு குளிச்ச பாபா. ஓகே, தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்து உள்ள போய் என்ன செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாமே. நம்ம நிறைய நாள் அப்புறம் வந்து சமையல் என்ன.
ம் ஆ
ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ள போய் செய்வோமா? ஓகேம்மா, இப்போ என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்ய போறோம் என்று பாருங்கோ பாருங்கோ.
ம்
இது வந்து உளுந்து, கருப்புளுந்து, கருப்புளுந்து கோதுமை தட்டின உளுந்து.
ஆ உடைச்சொழுந்து.
அதான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ம் என்னது நைட்டா?
கழுவி காய வச்சேன் நேற்று. ஓ, அதே மாதிரி பச்சை பயிறு.
ம் பச்சை பயறு,
ம் இது கச்சான், இது பாதாம், எல்லாம் மறக்க போகிறோம்.
கச்சா. ம்
இது தேங்காய் பூ, இது சர்க்கரை.
ம் சக்கரை அடிச்சு வச்சுக்கிங்களே.
ஓ, இது பிளம்ஸு.
ம் ப்ளம்ஸ். ம்
எல்லாத்தையும் போட்டு ஏலக்காய் ஒரு மூன்று
ஏலக்காய்
ம் ம்
இதோட போட்டெல்லாம் செய்கிறது அப்படின்னு சொல்லி பாப்போம்.
ம்
உண்மையா காலம் இல்லைன்னு நான் கூடுதலா கஞ்சி காய்ச்சறேன். நான் பயிரதை போட்டு இல்லாட்டி அடியப்பம் அப்படித்தான் நான் விற்கிறது. இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமா செய்து சாப்பிடுவோம்.
உடனே காலை ஒண்ணு அம்மா வந்து அடிச்சு அடிக்கணும் துடையில.
ஆ ம்
அம்மா நித்திரையா கிடந்த எழும்ப மாட்டேன்னு சொன்ன உடனே
என்னன்னு சொன்னா இப்ப மாச்சாப்பாடுல பிரச்சனை இல்லை. அப்ப இந்த தானிய வகைகள் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தா உடம்புக்கு நல்லதான்.
ஆ
அதுல தேங்காய் கொஞ்சம் குறைக்கணும். அதை கந்த நம்ம
என்ன அம்மம்மா கொஞ்சம் வெள்ளையா பாருமே, சாப்பாடு இல்லையா ஒன்று?
இல்லை, இதுகள் சாப்பிட்டா நல்ல ஃப்ரெஷ்ஷாக வரலாம்.
ஆ சரியா.
ம் அப்ப இதோட வரப்பா
அதுவே
ம்
வாங்கோ.
சாப்பிடலாம், சர்க்கரை எல்லாம் போட்டு.
ம் எனக்கு இன்னும் அம்மம்மா அந்த கனடா பவுடர் பூசினா போறான்னு இப்படி ஒரு வெள்ளை பொருள் அடகு
ஐயோ பிரேமநாளங்காடு பாட்டிய
ஆ கனடாவில இருந்தது.
பாத்தீங்களா என்ன வெள்ளை என்று?
இன்னும் ஒல்லிய.
அதுலேயே வழி கிடக்கு தானே பேபி பவுடர் என்று.
ஆ ஆ
அதான் நீங்க வெள்ளையா வாரீங்க.
அப்ப அம்மா பேபி
பேபி அவ குழந்தை தானே எங்கன வீட்டு எங்கன வீட்டு மூத்த குழந்தை.
இது தேங்காய் பூ போட்டா தேங்காய் தேங்காய் பூ நல்லா வறுத்தா என்ன செய்யலாம் சொல்லுவாங்க, பச்சை எடுக்கலாம்.
கழுத்தை பாருங்க அம்மா. ஆ ஆ
அவ கண்ணால வைக்கலாம்.
யாரு திடீரென்று செய்றீங்க?
மாமாக்கும் இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆறெல்லாம் செய்யலாம்.
ஆ எங்களுக்கு ம்
காலம் மாமாக்கும் சாப்பாடு கொடுக்குறபடியா
ஆ
அப்ப மாமாக்கு நல்லது, அம்மாக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு
ம் அம்மம்மா கொடுக்க கூடாது இனிப்பு.
யாரு சாப்பிடலாம் ஒரு நாளைக்கு என்ன
ஓ சாப்பிடலாம்.
இப்போ தானே கூப்பமா போட்டு கொஞ்சம் குறைவாக கிடக்கு தெரியுமா?
ஆஹ் அதான் இந்த சாப்பிட்டான் நல்ல ஒரு விஷயம்.
பாருங்க என்ன மாதிரி என்ன மாதிரி இருக்கு இப்ப? எல்லாம் பொல்லம்மா புட்டா வச்சு, அம்மா பொல்லம்மா புட்டா வச்சு பால் குழம்பு திரட்டு திரட்டி விட்டா
அதான் இப்போ கொஞ்சம் குறைவாக கிடக்கு தலை சுத்தம்.
இதே மாதிரி கொண்டுள்ளாது இது மருந்துக்கு போட்டு உங்களுக்கு எல்லாம் இந்த வயசுல என்ன வந்து உங்களுக்கு எப்போ வயசுல வந்த இப்ப
இன்றைக்கு என்ன பிரச்சனை?
சரி, இப்போ நேற்று மேலே ஒரு அம்மா சொன்னவா நீங்கள் செய்ய சமையல் வைத்தியம் செய்ய அம்மா அதை சமையல் மட்டும் கொஞ்சம் காட்டுங்க உங்க கதைக்காம. சரி, இப்போ என்ன செய்றீங்க?
இப்ப நான் இந்த கச்சான வறுக்கிறேன்.
தச்சா
ஆ
வறுத்து அம்மாட்ட கொடுக்க போறேன்.
ம்
அம்மா என்ன செய்ய போறேன்னா வடிவா கோதெல்லாம் கலட்டி வைக்க நான் பயிரை வறுக்க போறேன்.
சரி,
பயிரை வறுத்து வச்சுட்டு உளுந்து வறுக்க போறேன்.
நான் ஒவ்வொன்றா காட்டுவோம் என்ன?
ம்
இப்போ இந்த கச்சான் அதை பழத்தை எடுத்து போட்டு நாங்கள் காட்டுறோமே. இப்போ என்னம்மா செய்றீங்க?
இது உளுந்து, இது உளுந்து உளுந்து இது எவ்வளோ எவ்வளோ எல்லாம் கேட்டீங்க இல்லையோ?
ஆ இங்கே வாங்க, உளுந்து வந்து வறுக்கிறோம். சொல்லுங்க நீங்கள்.
இது ஒரு நூற்றி ஐம்பது கிராம்.
ம்
காலமே தான் எங்களுக்கு காலமேல நிறைய சாப்பிடக்கூடாது.
ம்
ஒரு பிள்ளைங்க ஒரு உருண்டை.
ம்
அப்ப நூற்றி ஐம்பது கிராம்.
ஆ
இதுவும் ஒரு நூற்றி ஐம்பது கிராம்.
ம்
மற்ற சர்க்கரை அதுக்கு ஒரு நூறு கிராம்.
ஆ
கச்சான் ஒரு ஐம்பது கிராம்.
ஆ
மூன்றே லக்க தேங்காய் சொட்டு
சரியா. இங்கே அம்மம்மா வந்துட்டு கச்சான தோல் உரி உரிக்கிட்டேன் தம்பி உரிச்சு கொடுறா வாங்க. சுட சுட உரிச்சா தானே டேஸ்ட்டாக இருக்குமாண்ணே.
ஐயோ கையில சொல்லுவோம்.
அதான் மறுபடியும் எங்க வீட்டை வேலை ஆரம்பிக்க போறோம் என்ன?
ஆனா அந்த இந்த இந்த தட்டு புளி எல்லாம் உடைஞ்சு கால் எல்லாம் உடைஞ்சு.
இங்க தட்டு இருக்கு தான், இதெல்லாம் வந்து உடைஞ்சு போட்டு இப்போ புதுசாக செய்ய போறோம் என்ன?
ம்
அஞ்சு நான் சொன்னாங்க என் பெறையில.
எனக்கும் ஒரு நீண்டது கொண்டு போட்டா சாப்பாடுகளை கீழே வைக்காம இந்த
ம்
மூணு
உளுந்து வறுத்து கொண்டு தான் எல்லாரும் வீட்டை வர போடுவோம்.
நல்ல வாசம் வேணே.
மூணு வாசம் தான் வார்த்தை போகுது.
நான் இதுகளை அடிக்காம பிள்ளைங்க ஆத்துவா.
ம் ரைட். இப்போ வந்துட்டு இந்த உளுந்தெல்லாம் நல்லபடியாக வறுக்கணும். வறுத்து போட்டு இப்படி நூற்றி ஐம்பது பயிறு கிடக்கு. இந்த பயிரையும் போட்டு வறுக்க போறீங்களா நம்ம?
அது இது வரத்து முடியும்.
இதையும் வறுத்து போட்டு பயிரை வறுக்க காட்டுவோம். அம்மா ஏன் புடைக்கிறான்னு பார்த்தீங்களோ? அம்மா கா காய்ச்சல் எங்கள் மாதிரி சத்தங்க இருக்குது. ஆமாம், அந்த வீடியோ ஆலயம் வந்து வாசம் பெற மாதிரி செய்யலாதோ அவைகளுக்கும் வாசம் பெறணும். அப்போ தான் பால் செய்வி நம்ம நல்ல வாசமாக இருக்குது.
ம்
அதை தாங்க செஞ்ச வாசத்தை பாருங்க.
அது குழம்பு
இங்கே உடைக்கிறது ஒரு மாதிரி எடுத்துட்டாங்க சின்ன சின்ன கையால். இப்போ பயிர் தான் பறிக்கிறீங்களா இல்லைன்னு? ஓகே, நாங்களே வந்துட்டு உளுந்து வறுபடுது, அதேமாதிரி பயிரையும் வறுத்து போட்டு காட்டுவோம்.
உளுந்து. ம் ம்
என்ன பார்த்தா தெரியும் அம்மா எல்லாம் வறுத்தெடுத்து தானே அம்மா. பாருங்க, உளுந்து எல்லாமே வந்து நல்லபடியாக வறுத்தாச்சு. ஏலக்காயும் போட்டுக்கிறாங்க.
ஏலக்கெல்லாம் போட்டுட்டேன்.
இது தோல் உரிக்க மாட்டேங்கிறாங்க. இது வேணும்னா அவிச்சு போட்டு தான் உரிக்கிறாங்க தோல் என்ன அந்த
சரி, இது கொஞ்சம் கடைசியா குறை குறைப்பா ஜமீனால போட.
தேனை விடுங்க.
அது இல்லை, அதை அடிச்சு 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 அம்மா என்ன செய்யறாங்க, நான் இதுகளை அடிக்கிறேன்.
ஆ ஆ
இந்த ஈரப்பதம் போக சாருவா.
பாருங்க, காலம் உடனே வந்துட்டு நல்ல ஒரு சத்தான சாப்பாடு தான் வந்துட்டு அம்மா செய்யறா.
முதல்ல எதை போடுவோம்?
ம் உளுந்து உடைத்த உளுந்து தானே?
இது என்ன உளுந்து. ஓ
இல்லாட்டி நீங்க முழு உளுந்து வந்து குத்தினீங்க.
நான் குத்தினேன், நான் கழுவி எல்லாம் அதான் போய் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டோம்.
ரைட், அப்படியே வந்துட்டு பயறு ஆமலை பீட்டா போட்டா படிச்சு போடும் மிக்சிக்கு.
இது சுடுவடா. ம் கொஞ்சம் மாறட்டும் போட்டு வைப்போம்.
சரியா? உளுந்தையும் பயரையும் போட்டு தான் படிக்க போறீங்களா என்ன?
ம்
சரியா? சர்க்கரை இல்லாமல் போக போகிறது.
அதெல்லாம் இது கொஞ்சம் நல்ல பவுடராக்கி வேற நல்ல இதாக வேற தான் இதை அடிச்சு எடுத்துட்டு தேங்காயம் போட்டு அதையும்
ஆ
பாருங்க,
போட்டு உண்டா சேர்த்து.
பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு
உங்க உங்களுடைய அம்மா தேவதாரி இருக்கிறா பாருங்க, அப்படி தான் தேங்காய்
இங்க பாருங்க, வந்து அம்மா தேங்காய் திரி இருக்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
தூக்கணும்
தூக்கணும். ஏன் நம்ம அப்படி செய்வீங்க?
அவங்க அப்படித்தான் என்ன கூட சொல்லணும்.
அவசரம்.
இல்ல உண்மை அவ்வளவு வெங்காயம் கதைக்கு போட்டுருக்காங்க யோசிச்சு பாருங்க.
ம்
பாருங்க, என்ன வந்துட்டு நல்லபடியா செஞ்சு போட்டு அம்மா வந்து இப்ப மிக்சி அடிக்க போறா. உண்மை வந்து நீங்களும் இப்படி பாருங்க, பார்த்து செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க சாப்பாடு. அப்பதான் பிள்ளைகள் வந்து சொல்லு கட்டு நடக்குங்களே.
இதுதான் இந்த இந்த கஞ்சி சத்து, புரதச்சத்து எல்லாம் அடங்கி இருக்காங்க.
ம் ஆ அம்மா இதுக்குன்னு வந்துட்டு நாங்கள் முதல்ல வந்து யூடியூப் தான் செய்ய போறோம்னு இதுக்குன்னு அம்மா குடும்பம் படிச்சவா. எனக்கு இப்ப தெரியாது, கொஞ்ச நாள் முன்ன தான் தெரியும் எனக்கு.
அப்படி இல்லை, நான் முத இது செய்ய முன்னம் கூட என்ன சொல்லுவாங்க, அப்ப இந்த சாணைக்கு அவங்களுக்கு இருக்கேக்க நீங்க இருக்கேக்க நான் கணக்கா பண்ணி செய்யாட்டாலும் இப்படிதான் பண்ணிட்டு அப்படி இல்லை
ம் ஆ இல்ல அந்த இது மூலமா கொஞ்சம் படிச்சிட்டீங்கன்னு சொல்லுங்க. அப்பதான் கொஞ்சம் தெரியும் புரத சத்து இப்ப சத்துல இருந்து சொல்றீங்க.
கிளினிக்ல சொல்லிட்டு
ஆடா கடவுள் இல்லையா? சரி, இப்ப நாங்க வந்து நல்லபடியா அடிக்கணுமே நம்ம அடிக்க பார்ப்போம்.
உம்
இங்க அம்மம்மா பார்த்தா தெரியும், இங்கால தேங்காய் பூ வளர்க்குறீங்களா என்ன?
ம் அதே
எவ்வளோ நேரம் பறக்கணும்? சரியே.
ம்
சரி, தேங்காய் பூவும் பறத்தாச்சு. அப்படி எங்கால பார்த்தா அம்மா என்ன ஏன் அம்மா பாப்பா இங்கே வேணுமா கட்டையா கிடக்கு.
இன்னும் ஒரு கடிபடணும் கட்டியாக்காது கொஞ்சம் நல்லா அடி கொட்டாட்டுக்கும் என்ன சண்டை வராம அடிபட்டாச்சு, சண்டை வராம அடிபட்டாச்சு.
ம் ஆ கையை இடுப்பு கொடுக்காங்க இல்லைங்க, வயசு போனாங்க இடுப்பு கையை கொடுத்து நிற்கும். சரி, இங்க பாருங்க, புகை வேட்டு இது என்ன?
அது அப்படித்தான், மாத்தான்
ஆனா அப்படி ஹீட்டோட போட்டு அடிக்க போவானே அம்மா.
அப்படித்தான். ஓ
இதெல்லாம் வந்து முகத்துக்கு பூச நல்லதா?
அவ சாப்பிட கொண்டு
அப்ப நான் ஒன்று செய்கிறேன், வைக்கிறேன் இந்த முகத்துக்கு பூச
ம் ஆ
ரெண்டு போட்டாச்சு வேற ஒன்றும் இல்லை.
பயறு உளுந்து
கிண்டி
என்ன என்னத்தை போட்டு அடிக்க போறீங்க?
இதையும் கொஞ்சம்
கச்சா
கச்சான் மாதிரி இது பிளம்ஸ் பிளம்ஸ் போகிற இல்லை அடிக்க.
அது நம்ம தேங்காய் எடுத்தோம், அது மேலால போட்டோம் அடிபடும்.
ம் சரி சரி
இனிப்பு புளிப்பு எல்லாம் சேரும்.
எல்லாமே இருக்கு.
இது போட்டு ஒரு சுத்தெடுப்பேன், ரெண்டு கடிபடும் இல்லை.
இங்கே கச்சான் அடிச்சாச்சு. சரி, இதையும் போட்டு அடிப்போமே.
ம்
தேங்காய் பூ தேங்காய் பூ
ம்
தேங்காய் பூ அடிக்கலையே.
சாப்பிடு சாப்பிட்டு
புலம் தந்தாலும் விருப்பம்.
ஆமா, தேங்காய் பூ அடிக்கலையே.
ம்
நீ போட
ம்
தேங்காய் பூ போடுவோம். இதையும் நாங்கள் போடணும் போட்டு அடிப்போமே.
ஒரு சுத்து எடுத்துட்டு இப்போ இந்த எல்லாத்தையும் எடுப்பா மிக்ஸ் பண்ணி எடுத்து.
சரி பண்ணிட்டீங்கம்மா.
ம்
இங்கே பாருங்க, நல்ல வடிவ
ஓ ம் நல்லா இனி இருக்கா இதையும் போட்டு ம்
கலந்தாச்சன். ம் சர்க்கரை சர்க்கரையை போட அடிங்க. ஒரு ரெண்டு உண்டாக்க போறீங்க.
எல்லாத்தையும் போட்டு ஒரு கலந்து
இதோ சாப்பாடு. அப்ப அடுப்புல மட்டும் செய்யலையே
அப்ப கழுவிக்காது,
இங்க அம்மம்மா. ஆமா
கரைக்குங்களா?
இல்லை, இது அப்படியே கூட சாப்பிடுறதோ பிறக்க அடிக்க போகுது.
பிறக்கடிக்காது.
ஆ
இப்போ என்னண்டா ருச்சி ரொம்ப போட்டு வச்சுலான்னு
ம் அரைவாசி அரைவாசியை போடும்.
நல்ல
ஓ மீனா
இந்த ரெண்டு சில்வர் கிடக்காங்க.
சென்னை மிக்ஸ் பண்ணி போட்டோன்னா அரைவாசி எடுத்து அதுக்கு போடணும். இதுவெல்லாம் கொஞ்சம் சொல்லித்தர வேண்டி கிடக்கு நாங்கள்.
அதுதான்
ம் ஆ நல்ல வாசமாக இருக்குல்ல. ஆ
தேங்காயும் வறுத்ததല്ലോ கொஞ்சம் சக்கரை இந்த இதுக்க கொட்டுவோம், தன் அதுக்க கொட்டுவோம்.
ம் ஆமாம், அந்த கைக்கில் உனக்கு என்ன நடந்ததுன்னு?
இதோ அது சுட்ட
ஓ நெருப்போ?
நான் சுட்டேன் ஆசைதான்.
ஏ அப்பே ஆமா, அந்த இதால கையு கையு கட்டி அதால சொல்ற நீங்க.
ம் ஜோதி இனி சொட்டு தண்ணியை கிஞ்ச.
ம் வாவ், கொஞ்சம் விளங்குது தானே நாளுக்கு.
ஏன் எனக்கு நான் என்ன அந்த தூரம்
சரி, நாங்கள் இப்போ எல்லாத்தையும் அடிச்சு போட்டு காட்டுவோம். என்ன
இந்த பெரிய முகத்தோட வளர்ந்துருக்கிறேன் சத்தா அந்த வழியா தானே.
என்னம்மா எல்லாம் அடிச்சு போட்டு காட்டுவோம்.
ம் இப்ப அப்படி எஞ்சு பாரு என்ன சொல்ற அந்த கச்சான் இருக்குல்ல,
அடிச்சிட்டீங்களா என்ன? ம்
ருசி பார்க்கலாமா?
அதுல எல்லாம் தன்மை இருக்கு, தேங்காய்ப்புல இருக்கு, எல்லாத்தையும் போட்டு தண்ணி தான் ஒரு துளி தண்ணி தான் பிடிக்கும்.
ஆ ம்
நான்
ருசி பார்க்கலாமா?
ஆ நீங்கள் காட்டே இல்லையே தாண்டி பண்ணிக்கணும்.
அதாவது அதாவது ஒரு கரண்டி பச்சை பயிர் எல்லாம் போட்டபடியா
பார்க்க தமிழ் மாதிரி கிடக்குல்ல.
ம்
பெரிய உருண்டையா உருட்டுவோமே.
ம் உருட்டுங்க.
ம்
இஞ்சி இஞ்சி இங்கே நான் சரி சரி.
ஏன் சுடு தண்ணி விடுற?
அது விட்டாங்க.
அம்மா என்னண்டாலும் கொண்டு செய்வா, செய்துட்டு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவா.
ஆ
அம்மா வித்தியாசம் வித்தியாசம் செய்கிறான். யாருக்காண்டி எல்லாம் நீ நல்லா படிக்கணும் தான். உனக்கு ஒழுங்கா ஒழுங்கா காய்ச்சலே கூட தெரியல. அங்கே போ.
ஒரு ஆளுக்கு எத்தனை உருண்டை வேணும்?
எனக்கு ரெண்டு காணும்.
ரெண்டு வேணுமே உனக்கு.
ம் சரி சரி, அது முதல்ல சாப்பிடும் போயிருக்கு.
எனக்கு அஞ்சு
இங்கே அம்மம்மா பார்த்தா தெரியும் தேத்தனி ஆத்துற ஆத்துங்க ஒருக்கா பாருங்க என்னத்துக்கு விட்டு ஆத்துறான் தேத்தனிங்க.
அது குண்டானே இந்த சில்வர் சத்து இருக்கிறோம்.
ஆ
அது என்ன சூ ஆ சூ நல்லா
அதுக்கு பானை காத்துறீங்களோ?
அது பானை கழிப்பாங்க.
சக்கரை அது அப்படிதான் இருக்கும்.
இங்கே பாருங்க சேட்டை.
ரெண்டு இப்படி
அது எழுத்தா தோணும்.
ஆ
ரைட். இப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையும் முருட்டி போட்டு நாங்கள் சாப்பிட காட்டுவோம். நஞ்சு நல்லபடியாக உருட்டி ஆச்சுது. நாங்கள் சாப்பிட பார்ப்போமே. நம்ம அம்மா களைச்சி போனா வாகு.
இது எழுப்பா இல்லை, பார்த்தா பப்பலோட.
ம் வெள்ளை பாப்பமே தான் இருக்கேன்.
ம் எல்லாமே சேர்த்து
நாங்கள் சாப்பிடுவோம். ம் இப்போ சாப்பிடுவோமே. நம்ம நமக்கு வந்துட்டு நல்ல வெயிட்டாக இருக்குங்க.
ஓ அப்படி காலம் அப்படியே வெள்ளனவ உங்களுக்கு காலம் சாப்பாட்டுக்கு அப்படி இல்லைன்னு
ஒரு ஆள் பொச்சடிச்சு சாப்பிட்டு. சரி, அப்ப நாங்கள் சாப்பிடுவோம். என்ன
உண்மையான எல்லாருக்குமே ஒரு நல்ல சாப்பாடு.
ஒரு என்னன்னு சொல்றது, இதை வந்துட்டு எள்ளுப்பான்னு சொல்லி விற்கலாம்.
இப்ப நான் வேலைக்கு செய்யாமல் இப்ப ஒரு வீடியோக்கு நான் பின்ன எடுத்துக்கிற செய்துட்டு வச்சேன்.
ம்
நீங்க பெருசா சாப்பிட்டாரு.
சாப்பிடுமா காலமேல கொஞ்சம் பசிக்கு சாப்பிடலாம்.
இது காலம் மேல இது கணக்கான சாப்பாடு.
ம் ஆனா கல்லு மேய்களாது.
தம்பி சின்னனா இருக்கிறான்.
அம்மா அப்படி பார்த்து பெருசா எடுக்கிறா. சாப்பிடுங்க.
ஆ எள்ளுப்பா மேய்களா அப்படி இல்லைங்க.
ஆமா, ஓ அப்படித்தான் வெள்ளிப்பா.
நல்ல இது இப்படி வேணுமெண்டா மேகாலம் மேல செய்யலாம் தெரியுமா? இதாவது
அதே நீ
ஆ
அதான் குலாது பார்த்தீங்களா?
ஏட்டா அம்மாக்கு உங்களுக்கு உங்களுக்கு சில்வர் இல்லை
ஏ எனக்கு அது வேணும், எனக்கு சின்னது வேணும். உங்களுக்கு இங்கே நம்ம கிளாஸ் இது உங்களுக்கு டேஸ்ட் பண்ணுங்க.
கிளாரு. ஆ
டேஸ்ட் அருமை. சரி குடிங்க.
இதுதான் உளுந்து, பயறு, கச்சான், பிளம்ஸு எல்லாம் சேர்ந்த உருண்டை.
ம் உண்மைக்குமே நல்லா இருக்குண்ணே. ம் கச்சான போட்டு அந்த எண்ணெய் தன்மை நம்ம அன்னைக்கு செஞ்சாங்க தெரியுமே, அதே மாதிரி செஞ்சாங்க.
ம்
கண்ணன் வந்து நிற்கிறானுங்க.
அது கச்சான்ல லட்டு.
அந்த கருங்கல் மாதிரி கருங்கல் இவ்வளோ காரமோ அவ்வளோ மாதிரி வந்து இவ்வளோ சத்து என்ன உடம்புக்கு.
நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு இல்லை தம்பி.
ம் அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க.
ம் ஆனால் நாங்கள் மில்லில் கொடுத்து திரிக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லை.
ம் ம்
மிக்சியில் ரெண்டு தரம் அரிச்சு தண்ணி போட்டு எடுத்துருக்கோம்.
ம்
எப்படி பார்த்தாலும் அது இதுதான்.
ம்
ம்
ஆ
இதே மாதிரி கருத்தள்ளும் வெள்ளம் வேண்டி எழுப்பா.
அது எள்ளுப்பா ஒரு நாளைக்கு நாங்கள் எள்ளுப்பாய் செய்வோம். ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம். என்னம்மா காலமாக வந்துட்டு வேற லெவலில் அம்மா வந்து நல்ல சாப்பாடு செஞ்சுருக்கா.
ம் சாப்பிடுங்க.
உண்மைக்குமே நல்லா நல்லா இருக்கு. இப்போ தான் காலமாக எல்லாம் ஒரேடியாக சாப்பிடணும். காலமே இல்லை, நாலும் ஒரு பத்து மணி ஆகும். நம்ம அம்மா அன்றைக்கு ஒரு ஒரு அடி எழுப்பிட்டாங்க.
ஐயோ.
எழுப்பி நல்ல ஒரு சாப்பாடு. ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக் கொள்வோம். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு சமையல் செஞ்சா அம்மா வந்துட்டு அந்த கொமெண்டை தான் எதிர்பார்க்கறது கூட.
கொமெண்ட் உருவாக்குற கூடு.
ம் அப்ப நீங்க மறக்காம வந்துட்டு அம்மா அந்த சமையல் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க என்ன?
ம் அதில் இந்த மாவு அப்படி உண்டு.
ஓகே, நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.